வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா கடும் வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த கடும் வீழ்ச்சி இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்கு சந்தையின் அதிரடியான ஏற்றம் மீண்டும் 80,000 புள்ளிகளுக்கு மேலே காணப்படுறது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 10,304 காணப்பட்டது. 76 ரூபாய் விலை செஞ்சு 10,628ஆம். 8 கிராம் 82,432 காணப்பட்டது. ஒரே நாளில் டக்குன்னு 82,000 81,000 வந்திருக்கு. 608 ரூபாய் விலை சரிவோட 81,824ஆம். 10 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,03,040 காணப்பட்டது. 760 ரூபாய் விலை சரிவோட 1,02,280ஆம். 100 கிராம் 10,30,400 காணப்பட்டது. 7,600 ரூபாய் விலை சரிவோட 10,22,800 காணப்படவில்லை 8 கிராமில். மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 4,000 4,500 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,445 காணப்பட்டது. 70 ரூபாய் விலை சரிவோட 9,375 இருக்கு. 8 கிராம் 75,560 காணப்பட்டது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு 560 ரூபாய் விலை சரிஞ்சு 75,000 ரூபாயாக காணப்படவில்லை. 10 கிராம் 94,450 காணப்பட்டது. 700 விலை சரிந்து 93,750ஆகும். 100 கிராம் 9,44,500 காணப்பட்டது. 7,000 விலை சரிவோட 9,37,500 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1,500ஆம். சரிவுன்னு பார்க்குறப்போ 3,000 3,800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நீங்கள் தொடர்ச்சியாக தங்கத்தோட விலையை குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா நீங்கள் 18 கேரட் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,805 காணப்பட்டது. 60 ரூபாய் விலை சரிஞ்சு 7,745 இருக்கு. 8 கிராம் 62,440 காணப்பட்டது. ஒரே நாளில் 61,000 வந்திருக்கு. 62,000 தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 480 ரூபாய் விலை சரியோட சரியா 61,960 இருக்க விலை. 10 கிராம் 78,050 காணப்பட்டது. 600 ரூபாய் விலை சரியோட 77,450. 100 கிராம் 7,80,500 காணப்பட்டது. 6,000 விலை சரியோட 7,74,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவு ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 2,800லேருந்து 3,000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்திய பங்கு சந்தையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா HDFC வங்கி, அதே போல் TCS பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இப்படி இந்த பங்குகள் ஏற்றம் பெறது மட்டும் இல்லாமல் மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் பங்குகளும் வந்து அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. SBI பங்கோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள். இது மாதிரி பங்குச்சந்தையில் 4-5 பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை ஒட்டு மொத்தமாக பெற காரணத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் அல்லது மிக கடுமையாகவும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இதுக்கு நமக்கு மிகச்சிறப்பாக உருவாக்கி கொடுத்துருக்கு.